என் அன்பு குழந்தையே, என் மடியில் இருக்கும் மங்களகரமான இந்த குங்குமத்தை எனது அன்பு பிள்ளையான உனக்காக நான் கொண்டு வந்துள்ளேன். யார் தடுத்தாலும் நான் சொல்வது என்றும் நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையில் மிக சிறப்பாக வாழ்வதற்காகவே உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க ஓடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, வாழ்க்கையில் தேடலில் மனிதர்கள் தொலைக்கக்கூடாது. மிக பெரிய புதையல் மன அமைதிதான். ஆனால் அந்த அமைதியை தொலைத்து விட்டு தானே இப்பொழுது நீ தவித்து துடித்து கொண்டிருக்கின்றாய். நடக்குமோ? எதை புரிந்து கொண்டாலும் முடியவில்லை. ஏன் இப்படி நடக்கிறது? எனக்கு கவலையாகவே இருந்து கொண்டிருக்கின்றதே, என் மனம் துடிக்கின்றதே, வருந்தி கொண்டிருக்கின்றதே, வேதனைப்படுகின்றது. அடுத்து என்ன செய்வது என உன்னால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. செய்வதற்கான வழியும் புலப்படவில்லை. அதனால் தானே யோசித்து கொண்டிருக்கின்றாய். எதிர்பார்ப்புகள் ஆசைகளும் இருக்கின்றது. அனைத்தையும் நீ இப்பொழுது நிராகரித்து விட்டு இப்பொழுது தனிமையில் நின்று தவித்து கொண்டு இருக்கின்றாய். ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்கிறதே தவிர எதையும் நடத்தப்பட இல்லையே. அப்பா, என்னை இப்படி ஏன் சோதித்து கொண்டிருக்கின்றாய்? உன்னையே நம்பி வந்த என்னை ஏமாற்றி விடாதே என்று மனம் முழுவதையும் நீ வருத்தி கொண்டு இருக்கின்றாய். இந்த இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவதற்காக வந்துவிட்டேன். என் செல்ல குழந்தையே, சுலபமாக நடித்து பல விஷயத்தை பல வேஷங்களை போட்டு பல உறவுகள் உன்னை சுற்றி ஏமாற்றி கொண்டு இருக்கின்றார்கள். உனக்கு எதை நம்புவது, யாரை நம்புவது என்று ஒன்றும் புரியாமல் இப்பொழுது அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அத்தனையும் உனக்கு புரிய வைக்க உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயத்தை நீ எதிர்பார்த்த வரை நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இந்த குங்குமத்தை உன்னுடைய அப்பன் உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். உனக்கான விஷயம் எல்லாம் இப்பொழுது வெற்றிகரமாக மாறுவதற்காகத்தான் இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த குங்குமத்தை உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். உன்னிடத்தில் எதுவுமே இல்லாத போதும் நீ எப்படி பொறுமையாக இருக்கின்றாய் என்று பார்க்கத்தான் இந்த நேரத்தில் உனக்காக வந்திருக்கிறேன். எல்லாமே இருக்கும்போது உன்னுடைய நடவடிக்கையும் அணுகும் முறையும் எப்படி இருக்கிறது? ஆணவம் கொண்டு இருப்பாயோ, பேசுகின்றாயோ, அல்லது அப்பொழுது எளிமையோடு உன் வாழ்க்கையில் வாழ்கின்றாயா என்றுதான் நான் சோதிக்க செய்கின்றேன்.
என் செல்லமே, உனக்கான திறமை இருக்கிறது. அந்த திறமையும் தகுதியும் உனக்குள் நிறைய இருக்கும் போது நீ ஏன் பிரச்சனைகளையும் தோல்விகளையும் கண்டு பயந்து கொண்டு இருக்கின்றாய்? உன்னிடம் இருக்கும் பணத்தில் இல்லை என் செல்லமே. சந்தோஷம் யாரு வேண்டுமானாலும் வைத்து கொள்ள முடியும். எல்லாம் உன் மனதில்தான் இருக்கிறது. பணக்காரர் எப்பொழுதும் சிரித்து கொண்டு இருப்பதும் கிடையாது. ஏழைகள் எப்பொழுதும் அழுது கொண்டு இருப்பதும் கிடையாது. சந்தோஷம் என்பது நீ வாழும் விதத்தில்தான் உள்ளதே தவிர உன்னிடத்தில் இருக்கும் பணத்தில் இல்லை. என் செல்லமே, சந்தோஷத்தை யார் வேண்டுமானாலும் வைத்து கொள்ள முடியும். பணம் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் என்று பேதம் கிடையாது. அதற்கு எப்பொழுதும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. நீ பெற்ற இன்பம் துன்பங்களை எல்லாம் மறந்துவிடு. உன்னோடு பழகியவர்களை கற்றுக் கொடுக்கும் பாடத்தை ஒருபோதும் மறந்து விடாதே. அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் இந்த உலகத்தையும் உனக்கு சொல்லிக் கொடுக்க வந்த ஆசிரியர்கள். உன்னோடு பழகுபவர்கள் பல பேர் கெட்டவர்களாகவும் ஒரு சிலர் நல்லவர்களாகவும் உன் கண்ணில் பட்டார்கள் தானே. அவர்களுடைய அவர்களது குணமும் அவர்களது எண்ணத்தை பற்றியும் கூட நீ சில ஆராய்ச்சிகள் ஆராய்ந்து புரிந்து வைத்திருக்கின்றாய் தான் என்பது எனக்கு தெரியும். எந்த தேடலும் எப்பொழுதும் நிரந்தரமாக இருந்து கொண்டு இருப்பது கிடையாது. தேடி போவது எந்த தவறும் இல்லை. ஆனால் உன்னை அலட்சியப்படுத்தவர்களை நீ ஒருபோதும் திரும்பி கூட பார்க்காதே. எல்லாம் உனக்கான நல்லதுக்காக நடக்கும் என்பதை உன் அப்பன் நான் உனக்கான நல்ல வழிகாட்டியாக இருந்து உனக்கான அனைத்தையும் உண்மையான உறவுகளையும் நீ விட்டு கொடுத்து அனுசரித்து போவதில் எந்த தவறும் இல்லை. அது பாசமானால் உறவு என்று உனக்கு அது எப்பொழுது புரிகிறதோ அப்பொழுது உனக்கான சந்தோஷம் உன்னிடத்தில் வந்து சேரும். அவர்கள் தேவைக்காக உன்னை உபயோகப்படுத்தி கொண்டு இருப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களை விட்டு நீ பிரிவதற்காக ஒருபோதும் யோசிக்க தேவையில்லை. நீ எப்பொழுதும் அவர்களை விட்டு விலகிவிடு என் செல்லமே. அவர்கள் போடுவதெல்லாம் வேஷம், உண்மையான பாசமில்லை என்பது அவர்கள் மனதில் சிறிது பட்டால் கூட நீ அதை உடனடியாக அவர்களிடத்தில் விட்டு வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் உனக்குத்தான் பல பிரச்சனைகளை அவர்கள் உண்டாக்குவார்கள். நீ வாழ்ந்து உயர்ந்து விட்டால் உன்மேல் பொறாமையாக பேசுவார்கள். தாழ்ந்து விழுந்து விட்டால் கோபமாக பேசிக்கொண்டு இருப்பார்கள். இவ்வளவுதானே மனிதர்களுடைய குணமாகும். உலகம் யார் எதை பேசினாலும் உனக்கு பிடித்தது போல் உன் வாழ்க்கையில் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழப்பார். யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக நான் செய்து கொடுக்கின்றேன். உன் எண்ணம் படியே உன் வாழ்க்கை உயர்வதாக அமையும். நான் இப்பொழுது உனக்கான வாழ்க்கையை இப்பொழுது திட்டமிட்டுள்ளேன். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கச் செய்ய போகின்றேன். அப்போதுதான் நான் சிரித்து சந்தோஷமாக வாழ்வேன் என நீ நினைத்தால் எப்பொழுதும் எல்லாம் சரியாகாது. நீ எப்பொழுதும் சிரிப்பது முதல் சொல்வதை கேள். தேவையில்லாத எந்த விஷயத்தையும் யோசித்து கவலைப்படாதே. சிரித்து சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். அத்தனை விஷயத்தையும் ஏற்றுக்கொள்கின்ற என் செல்லம், கடுமையான மிருகங்களோடு கூட வாழ்ந்து விடலாம். ஆனால் நல்லவர்களாக நடித்து கொண்டு மனிதர்களோடு வாழவே முடியாது. முதலில் உண்மை உணர்ந்து கொள். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அதன் பிறகு அவர்களுடன் பழக்கத்தை ஆரம்பித்துக்கொள். என் செல்லமே, மனிதர்கள் ஒவ்வொருவரும் மனதிலும் சொல்லக்கூடியதான சோகங்களும் நினைவுகளும் நிறைய இருக்கிறது என்பதை எனக்கு தெரியும். யார் எல்லாவற்றையும் மறந்து கொண்டு நிம்மதியாக வாழ்வதில்லை, மறைத்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீயும் உன் மனதில் இருக்கும் சோகத்தையும் செல்ல முடியாத நினைவுகளையும் தூக்கி தூரமாக வைத்துவிடு. அப்படி முடியவில்லை என்றால் அதை இறக்கி என் பாதத்தில் வைத்துவிடு. அதை உனக்காக நான் சுமந்து சரி செய்து கொடுக்கின்றேன். என் செல்லமே, எல்லா விஷயத்தையும் மறக்க முயற்சி செய். நல்லது மட்டுமே உன்னை நினைத்து இருக்கட்டும். தினமும் உன்னை சுற்றி இருக்கும் தீய சக்திகள் என்னை என்ன செய்வார்கள் என்று அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்பதை நீ எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொள். எப்போதும் நல்ல விஷயத்தை மட்டும் சிந்தனை செய்து கொள். நல்ல உள்ளத்தோடு நீ இருந்தால் உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். செல்லமே, இன்று இரவுக்கெல்லாம் உன் வாழ்க்கையில் அழகாக மாறக்கூடிய அந்த அதிசயத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். உன்னிடம் அனுசரித்து போகும் நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களை ஒருபோதும் காயப்படுத்தாதே. இந்த கலியுக காலத்தில் அப்படிப்பட்ட நல்ல உறவு கிடைப்பதெல்லாம் மிக அரிதான விஷயம். அவர்கள் உறவு பேசி இழந்து விட்டால் மீண்டும் அந்த உறவை நம்பி பெறுவது அவ்வளவு சுலபமாக இருக்காது. என் செல்லமே, இப்பொழுது வேண்டுமானால் உன் பெற்றோரின் அறிவுரையை நெல்லிக்கனி போல உனக்கு கசந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அதை பொறுமையாக சுமந்து வைத்தால் அந்த நெல்லி எப்படி கடைசி நிமிடத்தில் இனிப்பாக மாறுமோ அதன் போல உன் பெற்றோர் உனக்கு சொன்ன அறிவுரைகள் எல்லாம் யோசித்து பார். எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். என் செல்லமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.